திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே ஆசிரியர்கள் சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸுகளை பள்ளி குழந்தைகள் கழுவியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 96 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். மதிய உணவு இடைவெளியில் பள்ளி ஆசிரியை தாரணி என்பவர் மதிய உணவு சாப்பிட்டுவிட்டு டிஃபன் பாக்ஸுகளை 2ஆம் வகுப்பு படிக்கும் குழந்தைகளை அழைத்து கழுவி வரும்படி கூறியுள்ளார். அதே பள்ளியில் பணியாற்றும் ஞானசேகரன் என்ற ஆசிரியரின் டிஃபன் பாக்ஸுகளையும் கழுவ சொன்னதாக கூறப்படுகிறது. பள்ளி குழந்தைகள் ஆசிரியர்களின் பாத்திரங்களை கழுவும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகளை வேலை வாங்கும் இந்த செயல் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் முகசுழிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் மற்றும் கல்வி அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.